வணக்கம். திருக்குறளோடு ஒரு ஆழமான சிந்தனை பயணத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து அதிகாரம் எழுபத்தி அஞ்சு, அரண்.
ஆமா, அரண், அதாவது பாதுகாப்பு, கோட்டை அப்படின்னு பல அர்த்தம் இருக்கு.
சரி, கேக்குறதுக்கு இது ஏதோ பழங்கால விஷயம் மாதிரி தோணலாம். ஆனா இதுல இன்னிக்கும் பொருந்துற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா.
அரண் அப்படின்னாலே முதல்ல ஞாபகம் வர்றது ஒரு பெரிய கோட்டை தான். எதிரிகளிடமிருந்து காக்கிற ஒரு அமைப்பு.
ஆமா, ஒரு நாட்டையோ மக்களையோ காக்கிறதுக்கு அந்த காலத்துல இது ரொம்ப முக்கியம்.
ஆமா, ஒரு காலத்தின் கட்டாயம் அது.
சரி, ஆனா ஒரு கோட்டைனா வெறும் செவர் மட்டும் போதுமா? திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? ஒரு நல்ல அரணுக்கு என்னெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறாரு?
அது ஒரு நல்ல கேள்வி. அவர் வெறும் சுவர்களை மட்டும் சொல்லல. பாருங்க, ஒரு குறள் இருக்கு. மணிநீயும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடைய தரண் அப்படின்னு.
ம்
மணிநீர், மண், மலை, காடு.
ஆமா, அதாவது நல்ல நீர் வளம் இருக்கணும், பரந்த நிலம் வேணும், இயற்கையா அமைஞ்ச மலை பாதுகாப்பு, சுத்தி அடர்ந்த காடு, இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு முழுமையான அரண் அப்படிங்கிறாரு.
ஓ, அப்படியா? அப்போ இது வெறும் மிலிட்டரி பாதுகாப்பு இல்ல.
இல்லவே இல்ல. அது ஒரு தன்னிறைவான வளமான சூழல் பத்தினது. அதாவது உயிர் வாழ்றதுக்கு தேவையான ஆதாரங்களும் பாதுகாப்புக்கும் முக்கியம்னு சொல்றாரு.
அப்போ இது தற்காப்பு மட்டும் இல்ல, அந்த இடத்தோட அந்த சமூகத்தோட வளமையையும் குறிக்குது. உள்ள இருக்கிறவங்கள நல்லபடியா வச்சுக்கிறதும் அரண் தான்.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு வலுவான அரண் வெளியிலேருந்து வர ஆபத்தை தடுக்கிறது மட்டும் இல்ல, உள்ள இருக்கிற மக்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையையும் ஒரு நல்ல வாழ்வையும் கொடுக்கணும். அதனால தான் தாக்குறவங்களுக்கும் சரி தற்காத்துக்கிறவங்களுக்கும் சரி அரண் ரொம்ப முக்கியம்னு இன்னொரு குறள்ல எழுநூத்தி நாற்பத்தி ஒன்னு சொல்றாரு.
ஹம், அது ஒரு அடிப்படை தேவையா இருந்திருக்கு.
ஆமா.
ஆனா இப்போ நாம கோட்டை கட்டி வாழ்றது இல்லையே. அப்போ இந்த அரண்ங்கிற ஐடியா இன்னைக்கு எப்படி பொருந்தும்? நம்ம அடிக்கடி சொல்றோமே, Secure yourself, உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள்னு. அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
ஆ, நீங்க சொல்றது சரிதான். இன்னைக்கு நாம கோட்டை கட்டுறதில்ல, ஆனா அரண்ங்கிறது பல வடிவத்துல இருக்கு இப்போ.
எப்படி?
நீங்க சொன்ன மாதிரி உங்க டிஜிட்டல் தகவல்கள், அதை பாதுகாக்கிறது ஒரு முக்கியமான அரண் இப்போ.
ஆமா, பாஸ்வேர்ட், ஹேக்கிங் இதெல்லாம் இப்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. சைபர் தாக்குதல்ங்கிறது ஒரு புதுவித முற்றுகை மாதிரி தான்.
அதேதான். அதே மாதிரி உங்க பொருளாதாரம், உங்க நிதி நிலையை பாத்துக்கிறது, திடீர்னு வர்ற பணச்சிக்கல்கள் இருந்து அது உங்களை காக்கும் ஒரு அரண்.
சரி, டிஜிட்டல் பாதுகாப்பு, ஃபினான்ஷியல் பாதுகாப்பு, வேற உடல் நலம் கூட ஒரு அரண் தானே?
நிச்சயமா. உங்க ஆரோக்கியத்தை பாத்துக்கிறது, அது வந்து நோய்களுக்கு எதிரா மத்த பாதிப்புகளுக்கு எதிரா ஒரு பெரிய அரண். ஆனா இது எல்லாம் தாண்டி இன்னும் ஆழமான ஒரு விஷயம் இருக்கு.
என்னது அது? இந்த பௌதீகமான டிஜிட்டல் பாதுகாப்பை தாண்டி வேற என்ன இருக்கு?
அதுதான் நம்ம உள்ளார்ந்த அரண், மன உறுதி, மனநலம்.
உள்ளார்ந்த அரண்?
ஆமா, யோசிச்சு பாருங்க, ஒரு கோட்டை எவ்வளவு பலமா இருந்தாலும் உள்ள இருக்கிற வீரர்கள் தைரியமா ஒற்றுமையா இல்லைன்னா என்ன ஆகும்?
சரிதான், கோட்டை வீணா போயிடும். வெறும் சுவர்கள் என்ன பண்ணும்?
அதே மாதிரிதான் நம்ம மனசு தான் உண்மையான கோட்டை.
நீங்க சொல்றது அப்போ மன தைரியம், தெளிவான சிந்தனை, பிரச்சனைகளை எதிர்கொள்ற பக்குவம், இதெல்லாம் தான் உண்மையான அரண் அப்படின்றீங்களா?
அதுதான் முக்கியமான விஷயம். திருவள்ளுவர் சொன்ன மாதிரி, எப்படி ஒரு அரணுக்கு நீர், நிலம்னு வளம் தேவையோ, அதே மாதிரி நம்ம மன உறுதிக்கு நல்ல குணங்கள், தெளிவு, ஒரு நெறி, இதெல்லாம் அடிப்படை.
ம்.
வெளியில என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ற அந்த மனப்பக்குவம், நிதானம், இதுதான் உண்மையான உள்ளார்ந்த அரண். இது வெறும் தற்காப்பு இல்ல, இது ஒரு வலிமையான நிலைப்பாடு.
அப்போ Secure yourself அப்படின்னா வெறும் கதவை பூட்டுறதில்ல, பாஸ்வேர்ட் மாத்துறதில்ல, நம்ம மன வலிமையையும் சேர்த்து வளர்த்துக்கிறது. இது ஒரு முழுமையான பாதுகாப்பு வலயம் மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. திருக்குறளோட எழுபத்தஞ்சாவது அதிகாரம் அரண் காலத்தை தாண்டி நிக்கிற ஒரு உண்மையைத்தான் சொல்லுது. பாதுகாப்புங்கிறது பல அடுக்குகள் கொண்டது. வெளிப்புற காப்பு முக்கியம்தான், ஆனா அதை விட முக்கியம் உள்ள இருக்கிற உறுதி.
ஆமா, அந்த உறுதிதான் எந்த சோதனையையும் தாங்கக்கூடிய உண்மையான கோட்டை.
கரெக்ட்.
இந்த கோணத்துல பார்த்தா அரண்ங்கிற ஒரு சொல் எவ்வளவு ஆழமான அர்த்தத்தை தருது. சரி, இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க.
ம் சொல்லுங்க.
அதாவது கேட்போர்களுக்காக.
சரி, அதாவது பௌதீக பாதுகாப்பு, டிஜிட்டல் பாதுகாப்பு, பண பாதுகாப்பு, இதெல்லாம் சரி. ஆனா இந்த வேகமான, கணிக்க முடியாத உலகத்துல உங்களுடைய உண்மையான உள்ளார்ந்த அரண் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த நம்பிக்கை, எந்த பழக்கம், எந்த மனப்பான்மை உங்களை எந்த சூழ்நிலையிலையும் தடுமாறாம வச்சிருக்கு? அதை நீங்க எப்படி இன்னும் வலுப்படுத்திக்க போறீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.